செந்தூர் கடலோரம் முருகா சிங்கார மயில் வாகனா.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் பிள்ளையே, இப்போது உன் வாழ்வில் பக்குவம் என்ற நிலையை அடைந்து விட்டாய். உலகத்தில் சந்தோஷமும் நிம்மதியும் உன்னிடத்தில் தான் இருக்கின்றது. எதிர்வரும் சூழ்நிலைகளை நீ கையாளும் விதத்தில்தான் உன் நிம்மதியும் இருக்கின்றது. எதிரே என்ன ஆயுதங்கள் வந்தாலும் உன் மன அமைதியை நான் பார்த்துக் கொள்கிறேன். அவர்களின் எதிர்மறையான சொல்லோ செயலோ எந்த வகையிலும் உன்னை பாதிக்காது. ஏனென்றால் என் பிள்ளையான நீ எந்த தீங்கும் யாருக்கும் செய்யவில்லை. அதனால் நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். அதையும் தாண்டி உனக்கு ஏதேனும் தீங்கு வந்தால் அது என் அப்பா பார்த்துக் கொள்வார் என்று நினைப்பதுதான் பக்குவத்தின் உயர்நிலை. எனக்கான தேடல்கள் அனைத்தையும், எனக்கான தேவைகள் அனைத்தையும் என் அப்பாவிடம்தான் இருக்கிறது. அனைத்தையும் அவர் நிறைவேற்றி தருவார் என்ற நம்பிக்கைதான் பக்தியின் உயர்நிலை. உன் வேண்டுதலை நிறைவேற்றி தரும் ஆயுதம். ஆம் தங்கமே, என் மீதான நம்பிக்கை எவ்வளவு இருக்கின்றதோ அத்தனை விரைவில் சிறிதளவு ஐயமும் இன்றி என் அப்பாவிடம் வைத்து விட்டேன். நிச்சயம் அது நிறைவேறும் என்று மகிழ்ச்சியாயிரு. உன் நேர்மையான நம்பிக்கையும் எண்ணமும் உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் பலிக்கச் செய்யும். எனவே இந்த நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும். நல்லது தானாக நடக்கும். இப்போது சில நாட்களாகவே நீ மனதில் ஆயிரம் கேள்விகளுடனே உலா வந்து கொண்டிருக்கிறாய். ஏன் இப்படி நடக்கின்றது? எதற்காக இத்தனை கஷ்டங்களும்? நான் ஏன் பிறந்தேன்? எதற்காக என்னை படைத்தீர்கள் என்று புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். என் கண்மணியே, உன் புலம்பல்கள் உனக்கான தீர்வாய் அமைந்துவிடும் என்று நினைக்கிறாயா? நீ மனமுடைந்து இவ்வாறு புலம்பிக் கொண்டே இருந்தால் பிரச்சனைகளும் மன உளைச்சல்களும் இன்னும் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். உனக்கு வேண்டியது சரியான நேரத்தில் உன்னை வந்துவிடும். அதற்கான காலமும் நெருங்கிவிட்டது. ஏக்கங்கள் கொள்ளாதே, அது உன்னை வெறுமையாக்கிவிடும். வாழ்க்கையில் மழை பொழிந்து கொண்டே இருக்கிறது, என்ன செய்வது என்று தெரியாமல் வெள்ளத்தில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய். ஒதுங்க கூட இடம் இல்லை என்று கண்ணீர் விடுகிறாய். நடப்பதெல்லாம் நன்மைக்கு என்று நம்பு. நல்ல விஷயங்கள் கிடைக்க சில நேரங்களால் தாமதமாகலாம், ஆனால் தப்பாது. உனக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
என் ஆசையை பெற்று சந்தோஷமாக வாழ்வாய். குழந்தையே, உன் வாழ்க்கையில் வந்த அனைத்து சீற்றங்களும் வந்த தடம் தெரியாமல் மறையப் போகிறது. என் பரிபூரண அன்பும் அருளும் பெற்று மகிழ்வாய். நம்பிக்கையோடு இரு, உன் அப்பா நான் இருக்கிறேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.